சொல்லுங்க, இங்க பார்த்து சொல்லுங்க. நான் தான் போட பார்க்கல, நீங்க சொல்லுங்க. சூரியன், புதன், அப்புறம்
புதன் கேது, புதன் வக்ரம்.
புதன் வக்கரம். ம். சூரியன், புதன்.
மேஷத்துல சுக்கிரன்.
சரி.
சிம்மத்துல லக்னம், சந்திரன்,
ம்.
சிம்மம் சிம்மம். அதை அழிச்சிடுங்க சார்.
சந்திரன். சிம்மம் தான் போட்டிருக்கேன்.
அழிச்சிடுங்க, மொத்தத்தையும் அழிச்சிடுங்க. லக்னம், சந்திரன்,
ஆ. ம்.
லக்னம், சந்திரன், செவ்வாய்,
ம். ம்.
குரு,
ம்.
ராகு.
ராகு. சனி எங்க இருக்காரு?
சனி கீழே வக்கரமா இருக்காரு கன்னில.
இப்படிதானே இருந்தாரு. ம்.
அவ்வளவுதான் சார்.
சனி வக்கரமா இருந்தார். மத்த எத்தனை? இங்க 5 கிரகம் ஆச்சு, இங்க 3 4 கிரகம். சரி சொல்லுங்க. அது இப்ப என்ன தசை நடந்துச்சு அவருக்கு?
இவ்வளவுதான் சார்.
சுக்கிர தசை அப்ப நடந்தது.
செவ்வாய் தசை சார்.
சரி, செவ்வாய் தசை நடந்தது. ரைட்டு, சொல்லுங்க.
ஜோசியர் வந்து அம்மாவும் பையனையும் தூரமா வைக்க சொன்னாங்க. ஆனாலும் அது வந்து அப்படி இருந்தும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ம். ம்.
அப்ப பரிகாரம் எல்லாம் பண்ணா வேஸ்ட் தான் அப்படின்ற மாதிரி
ம். சரி, செவ்வாய் தசைக்கு முதல்ல வீடு கொடுத்த டெபாசிட்டரா பார்க்கணும்.
அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
எங்க இருக்காரு? நேர் 7ல இருக்கிறார். சரி, அப்புறம் செவ்வாய் என்ன நட்சத்திரம்னு கேட்கணும்.
ம். செவ்வாய் வந்து நீங்க அது கேது தான் சொன்னீங்க சார்.
சரி, கேது அவரும் இங்க இருக்கிறார். 2 பேரும் ஒன்னா இருக்கிறாங்க. ரைட்டு. இப்ப இதுக்கு எப்படி பலன் எடுக்கிறது? நேருக்கு நேரம் 7ஆ இருக்குது. திருமணம் பத்தி கேட்டு வந்தாங்களா?
இல்ல இல்ல சார். அந்த பையனுக்கு வந்து யாரோ ஒரு ஜோசியர் பார்த்துட்டு செவ்வாய் தசை ஆரம்பிச்சோன்னா அம்மாவுக்கு ஆகாது, அதனால நீங்க தூரமா இருந்தீங்கன்னா வெளியூர் போங்கன்னு சொன்னாரு.
ம்.
சொன்ன மாதிரியும், அப்புறம் செவ்வாய்க்கு நிறைய பரிகாரம் சொன்ன மாதிரியும் சொன்னாங்க.
ம்.
ஆனாலும் அந்த அவங்க அம்மா வந்து அடிச்சிருச்சு.
ம்.
அப்புறம் உங்கள்கிட்ட கேட்கும்போது இது இத்தனை பரிகாரம் பண்ணியே ஏன் சார் அடிச்சதுன்னு கேட்டப்போ நீங்க சொன்னீங்க, பரிகாரம் எல்லாம் நம்ம மன திருப்திக்கு தான் அந்தந்த கிரகங்கள் அந்தந்த வேலையை செஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம். ம். இதுல 4 கருவி செவ்வாய் தசை நடக்குது.
ம்.
காரக கிரகம் சந்திரன் இருக்கிறாரு. கரெக்டா?
அவரே வந்து பாதகாதிபதி.
விரையாதிபதி சந்திரன், விரையாதிபதி செவ்வாய் வந்து பாதகாதிபதி. சரியா?
ஆ.
முதல்ல 4க்கு அதிபதி செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து கேதுடைய நட்சத்திரம் வாங்கி திசையை நடத்தணும். நம்ம இப்பத்தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம்.
ஆமா. அதுதான்.
அது ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோல இந்த அளவுக்கு டீப்பா நான் சொல்லியிருக்க மாட்டேன். கரெக்டா?
ம்.
இப்போ உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சா? 4க்கு அதிபதி செவ்வாயோட திசை நடக்குது, சந்திரனும் காரகரகம் சந்திரன் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறாரு, கேதுடைய நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாங்க, கேது கூட சூரியன் வந்து இருக்கிறாரு, ஆன்மா காரகன், அவருக்கு வீடு கொடுத்தவர் சனி. இங்க புதனும் சனியும் பரிவர்த்தனை ஆகும்போது சனியும் அங்க போய் சேர்ந்துருவார்.
ம்.
ஆயுள்காரகன் சனி, ஆன்மாகாரகன் சூரியன், மோட்சக்காரகன் கேது, தசாநாதன் செவ்வாய், 4க்கு அதிபதி பாதகாதிபதி காரகரகம் சந்திரன், அவரை விரையாதிபதி.
மோட்சம்.
அப்ப தாயை காப்பாற்ற முடியாது, நீ என்ன பரிகாரம் பண்ணாலும் வேஸ்ட். கரெக்டா?
ம். ஆமா.
எந்த திசைக்கு 4க்கு அதிபதியும் காராகரகம் சந்திரனும் சம்பந்தப்பட்டு அதுல கேது ராகு கேது சம்பந்தப்பட்டுருச்சுனாலே தாய் தந்தையை கொன்றும், தாயாரை கொன்றும். 9க்கு அதிபதியும் காராகரகனும் சூரியனும் சம்பந்தப்பட்டு இந்த ராகு கேதுவோட சம்பந்தப்பட்டுறணும், அல்லது ராகு கேதுக்கு மத்தியில மாட்டிடணும், அது ராகு கேதுக்கு திரிகோணத்துல இருக்கணும், நட்சத்திரம் வாங்கணும், வாங்கினா கொன்றும்.
ம்.
ம்.
அப்படி கொல்லக்கூடாதுன்னு சொன்னா அந்த காரக கிரகம் ஒண்ணு உச்சமா இருக்கணும், ஆட்சி உச்சமா இருக்கணும். சூரியன்னா சூரியன் உச்சமா இருக்கணும் தந்தையை குறிக்கிறதுக்கு, அல்லது சந்திரன் உச்சமா இருக்கணும், அல்லது அந்த நாலாம் அதிபதினு சொல்ல ஒரு உச்சமா இருக்கணும், ஆட்சி உச்சமா இருக்கணும், அல்லது இந்த 9 அதிபதி ஆட்சி உச்சமா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் தாய் தந்தையை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா அந்த திசையில கன்ஃபார்மா கொல்லும்.
ம்.
ஓகேவா? இப்ப நீங்க போட்டதுக்கு விளக்கம் வந்துருச்சா?
ம். வந்துருச்சு சார்.
சார் இப்போ இங்க இந்த டெபாசிட்டரும் சாரநாதனும் வந்து ஒன்னா இருக்காங்க 7ல அப்படிங்கிறதுக்கு எந்த வேல்யூமே இல்லையா?
எந்த வேலையும் இருந்தா என்ன செய்ய? இங்க இவரே எவ்வளவு தூரம் கிரகணத்துல இருந்தாருன்னு யாருக்கு தெரியும்? எந்த அளவுக்கு கிரகணத்துல இருந்தாரு யாருக்கு தெரியும்?
ஓகே சார்.
கேது வச்ச ஜெயிக்கக்கூடிய கிரகம் நம்ம உலகத்திலே கிடையாது சார்.
ஓகே. சரி.
அது மட்டும் இல்லாம வீடு பொறுத்தவரை 6ல 8ல இருக்காரு சார்.
ராகுவே அப்புறம்தான். இல்ல அதுதான் சொல்றேன், முதல்ல ராகுவே கேதுக்கு அப்புறம் தான். கேதுதான் முதல் பலம். இவர்கிட்ட வந்து சூரியனை என்ன பண்ண முடியும்? கிரகணம் ஆகி போயிருவாரு. அது போக அந்த சூரியன் தப்பிக்கணும்னா அவருக்கு வீடு கொடுத்த டெபாசிட் இங்க அவருக்கு எட்டுல மறைவு.
சரிங்க.
இருக்காரு.
அது போக பரிவர்த்தனை எப்படி தப்பிக்க முடியும்?
ஓகே. ம்.
பரிவர்த்தனை ஏமாற்றத்தை கொடுத்துருங்க.
சரிங்க சார். ம். சரி.
1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனா அன்னைக்கு லேட்டு.
ம். முடிச்சுக்கலாம் சார்.
ஆனா ஆக்சுவலா நல்லா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
ம். ஆமா சார்.
நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிளியரா இருக்கும். சரி, வேற யாருக்காவது டவுட் இருக்குதா? முடிச்சுக்கலாமா? நீங்க சொன்னீங்கன்னா தான் நான் போர்டு வைக்கணும்.
Okay sir.
Hello.
Okay.
முடிச்சுக்கலாம் சார். Thank you sir.